Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம சுக்குமல்லி காப்பி பொடி, நம்ம தலை வலிச்ச மாதிரி வயிறு ஒரு மாதிரி சாப்பிட்டு செரிமானம் ஆகாத மாதிரி இருந்தால் இந்த பொடியை போட்டு கொஞ்சம் நாட்டு வெல்லம் போட்டு காஃபியாக போட்டு குடிங்களேன், அருமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்பவே நல்லதும் கூட. அதுக்கு மல்லி வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேங்க, சுக்கு இந்த அளவு எடுத்திருக்கேன், ஏலக்காய் ஒரு 7 எடுத்திருக்கேன், ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இதுதாங்க அளவு. இந்த அளவுகளில் நீங்கள் சுக்குமல்லி காப்பி பொடி செஞ்சு பாருங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் சுக்கெல்லாம் தட்டி மிக்சியில் அரைக்க போகிறேன், அதனால் தட்டிக்கிட்டு அரைச்சா ஈஸியாக அரைப்பட்டுரும். இப்போ தட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கப்புக்கு ஒரு அரை கப்பு இருக்குங்க இந்த சுக்கு. இந்த சுக்கோட காரம் கரெக்டாக இருந்துச்சு, ஏன்னா மிளகும் நம்ம போடுறோம் இல்லையா, ரெண்டு காரமே கரெக்டாக இருந்துச்சு. இது குடிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இதே அளவில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ மல்லி வந்து நாட்டு மல்லியாக எடுத்துக்கோங்க. நாட்டு மல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நாட்டு மல்லியை எடுத்துக்கோங்க. இது ஒரு நிமிஷம் இப்படி வறுத்துக்கிட்டு மீடியமில் வச்சு வறுத்துக்கோங்க. நான் இரும்பு கடாய் வச்சுருக்கேன், அதனால் மீடியம் வச்சு வறுத்துக்கிட்டு இருக்கேன். இதுலேயும் மிளகு போட்டுடலாம். மிளகு ஒரு நிமிஷம் வறுத்ததுக்கப்புறம் ஏலக்காய், இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வறுத்து நம்ம அரைக்கணுங்க. இப்போ மிளகும் ஒரு நிமிஷம் வறுபடட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சா வறுத்துக்கிட்டு இருக்கேன். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்ம ஒவ்வொன்றா போட்டு வறுக்க வேண்டியதுதான். நம்ம கடையில் சுக்குமல்லி காஃபி பொடி வாங்குவோம், ஆனால் இப்படி வீட்டில் செஞ்சு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா மணமாக இருக்கும். நம்ம ஏலக்காவும் இப்போ 7 போடுறோம், 7 ஏலக்காய் எடுத்தேங்க இந்த அளவுக்கு. அவ்வளோ மணமாக இருக்கும். காஃபி போட்டு குடிக்கிறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏலக்காவும் லைட்டாக வறுபட்டதுக்கப்புறம் இப்போ ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சிடலாம். ஏன்னா நம்ம சுக்கை நல்லா தட்டி வச்சுருக்கோம், அது பொடியாக இருக்குது. அதனால் சிம்மில் வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு நிமிஷம் வறுத்து விடலாம். ஒரு நிமிஷம் வறுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு கடாய் சூடாகவே இருக்குல்ல, அந்த கடாயிலே கொஞ்சம் நேரம் வறுத்து எடுக்கணுங்க. அப்போ தான் அந்த சுக்கு வந்து கரெக்டாக வறுபடும், இல்லைன்னா தீஞ்சு போகும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு அந்த சூடுலேவும் ஒரு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி நல்லா ஏர்டைட் பாட்டிலில் போட்டு வச்சுக்கணுங்க. பிளாஸ்டிக் டப்பாலாம் போடாதீங்க. நல்ல பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும் அந்த மணத்தோட. இப்போ அரைச்சி எடுத்துடலாங்க. இதே அளவுகளோட நீங்கள் சுக்குமல்லி காஃபி பொடி அரைச்சி வச்சுக்கிட்டு போட்டு குடிச்சு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அருமையான சுக்குமல்லி காஃபி ரெடி.